நெக்ஸ்ட் வென்யூ. இது டீசலா பெட்ரோலானே?
பெட்ரோல்ண்ணா.
பெட்ரோல்.
இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுண்ணா.
ம்.
வென்யூ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு.
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓடி இருக்கு.
Okay.
Sunroof, top model, A B S, airbag, alloy wheel.
இது சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் கியரா இருக்கு. அப்ப மைலேஜ் எவ்வளவுக்குண்ணே கிடைக்குது பெட்ரோலுக்கு?
ஆனா மைலேஜ் இதுவும் உங்களுக்கு பதினெட்டு டு இருபது கிலோமீட்டர் வருங்கண்ணா.
இருபது வந்துருது.
ஆமா, பதினெட்டு டு இருபது கிலோமீட்டர் வந்துரும்.
ம்.
சன்ரூஃப் வந்துரும் உங்களுக்கு.
ஆமா, சிங்கிள் பேனல் சன்ரூப் வேற வந்துருது.
சன்ரூஃப் வந்துரும். வண்டி சூப்பரா இருக்கும்.
ம். அண்ணே, வென்யூவை பத்தி குறையே சொல்ல முடியாதுண்ணே. நேர்ல வந்து குவாலிட்டியை தான் செக் பண்ணணும்.
இந்த வண்டிக்கு நம்ம இது வந்து கஸ்டமரோட வண்டி தானா.
ஓ, சரி சரி.
கஸ்டமர் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க.
ம்.
இருபத்தி ஒன்னு, செகண்ட் ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா கோட் பண்றாங்கண்ணா.
ம்.
ஏழரை லட்ச ரூபாய்க்கு மேலதான்.
மேலதான் ஆகும்.
ட்ரை பண்ணலாம். வண்டி ஜெனியூனா இருக்கும். இப்ப நீங்க எடுத்து எந்த செலவும் பண்ண தேவையில்ல. ஆயில் சர்வீஸ்ல இருந்து பிரேக்கு, கிளர்ச்சி எல்லாமே சர்வீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
சர்வீஸ் பண்ண பில் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ம்.
எட்டு ரூபா சொல்றாங்க. ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல ஏதோ ஒண்ணு நேர்ல வந்து வண்டியை பாருங்க. ஏழு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன் அந்த வண்டி.
லோன் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு ரூபா இருக்கு, வந்தா என்ன அனுசரிச்சு எடுத்துட்டு மீதியை லோன் பண்ணிக்கலாம்.
மீதி லோன் தாராளமா ஏழு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன். சிபில் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு முழுசாவே லோன் வாங்கி தரேன்.
ஓகேண்ணே.
ப்ரொஃபைல் எனக்கு எல்லாமே கரெக்டா இருக்குங்க.
ம்.
எல்லாம் எல்லாமே சூப்பரா இருக்கு. சிபில் வந்து எட்நூறு இருக்கு.